மயிலுண்டு அன்பு தங்கமே உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய மிக முக்கியமான அப்பா இப்பொழுது உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன் உன் துணையின் இறுதியான முடிவையும் நான் சொல்கின்றேன் இதை முழுமையாக கேள் தங்கமே அடுத்து என்ன

கடந்த காலமாக மாறப் போகின்றது அவர் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேருவார் இருவரின் அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இருவரும் பிரிந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழப் போகிறீர்கள் அதற்கான நேரமும் காலமும் மிக மிக அருகில் வந்துவிட்டது தங்கமே நிச்சயமாக உன்னுடைய துணை உன்னை தேடி நாடி வருவார் நீயே கதி என்று அவரே அவரது வாயால் கூறப்போகின்றார் உன்னிடம் பேச ஆசைப்படுகின்றார் உன்னுடன் வாழ ஆசைப்படுகின்றார் அவருடைய மனதில் இருப்பது முழுவதும் நீயாகத்தான் இருக்கின்றாய் காற்று உன்னை கரைக்காது கத்தி உன்னை வெட்டாது தீ உன்னை எரிக்காது நான் சர்வ சக்தி வாய்ந்தவன் உனக்கு தேவையானது அனைத்தும் தானாகவே உன்னை தேடி வரும்படி அப்பா நான் செய்கின்றேன் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும் எந்தவித கவலையும் இல்லாமல் நீயும் உன் துணையும் என் ஆசிர்வாதத்துடன் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இது இந்த அப்பாவின் சுப வாக்கு சந்தோஷமாக முருகா ஓம் முருகால் முருகா